ஹலோ மக்களே, நேற்று எங்கே போயிருந்தேன்னா நான் andhiyur திருவிழாவுக்கு தான் போயிருந்தேன். ஸோ ரொம்ப ஃபேமஸான கோயில் எல்லாமே நிறைய பேர் ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. சரி, எனக்கும் ஒரு ஆசையாக இருந்துச்சு, சரி போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தனியாக போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கூட நான் வந்து போயிருந்தேன். ஸோ டிவிஎஸில் தான் போயிருந்தோம். ஸோ கோபி டு andhiyur போகிற ரோடு தான் இது. அந்த இடம் பார்க்கும்போதே வந்து செம்மையாக இருந்துச்சு. சரி போகும்போதே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்துகிட்டு போயிருந்தேன். சரி ஃபுல்லாக வந்து நம்ம வந்து மெர்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. உள்ளே போகும்போது பைக்லாம் வந்து நிறுத்தவே முடியல. ஸோ செம கூட்டமாக இருந்துச்சு. அங்கே போ நாங்கள் போகும்போது கரெக்டாக வந்து குதிரைக்கு ஏதோ வந்து ஒரு காம்படிஷன் வச்சுருந்தாங்க. அது என்ன காம்படிஷன் தெரியல. நான் வந்து கொஞ்சம் பாதி தான் என்னால் பார்க்க முடிஞ்சுது. நான் போகும்போது கரெக்டாக வந்து குதிரைக்கு வந்து ஏதோ வின் பண்ணியிருப்பாங்க போல், ப்ரைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க குதிரைக்கு. ஸோ அப்படியே பார்த்துட்டு, ஆனால் நிறையா குதிரை இருந்துச்சு. இந்த ஒயிட் கலரில் ஒரு குதிரை இருந்துச்சு. அந்த குதிரை வந்து என்ன பண்ணுச்சுன்னா, ஒருத்தவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நல்லா போஸ் கொடுத்துட்டே இருந்துச்சு. ஸோ எங்கள் அப்பா வந்து வண்டியை வந்து நிறுத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அந்த காம்படிஷன் வந்து முடிஞ்சே போயிடுச்சு. சரி இதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது குதிரைக்கு ரேஸு ரேஸ்லாம் வச்சுருக்காங்க போல். ஆனால் ஆக்சுவலாக மழை வந்து அந்த இது எதுவுமே நடத்த முடியாமல் போயிடுச்சு போல். நான் வந்து நேற்று தான் போயிருந்தேன். நேற்று தான் லாஸ்ட்டு டே. ஸோ லாஸ்ட் டேவும் வந்து நிறையா கூட்டம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நிறையா ஏகப்பட்ட குதிரை இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு குதிரைக்கு மேலே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே குதிரையை சில குதிரை கொண்டுட்டு வரத்துக்கே அந்த குதிரை வண்டியே வந்து ஏசி வண்டிலாம் இருந்திருக்கு. இந்த அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து டிஃப்ரெண்ட்டான கோழி, அப்புறம் வந்து ஆடுங்க இதெல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு அடுத்து உள்ளே போகும்போது தான் இந்த ராட்டினம் இது இந்த கேம்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. சரி உள்ளே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். ஆனால் நான் வந்து என்னால் ஒரு கேமும் விளாட முடியல. ஏன் என்னாச்சுன்னா, நான் வந்து சரி ஜிபே வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் ஜிபே வந்து ஒர்க்கே ஆகலை. என்கிட்ட கேஷும் இல்லையா, ஸோ அதனால் என்னால் எந்த கேமும் விளாட முடியல, எதுவும் வாங்கி கூட சாப்பிட முடியல. ஏன்டா போனோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி வந்ததுக்கு சும்மா சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். நான் ஒரு ஈவினிங் தான் நான் போனேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டிராஃபிக்காக இருந்ததுனால நாங்கள் போய் சேர்கிறதுக்கே ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஆனால் நாங்கள் டூ ஓ கிளாக்கே வந்து கிளம்பிட்டோம். ஒரு ஃபோர் ஓ கிளாக் போயிட்டு தான் பார்த்தோம். இந்த மாடு இருக்குது பாருங்கள், இந்த அங்கே வந்து ஷார்ட்டாக தான் இருக்குது மாடு. அந்த ஷார்ட்டாக இருக்க மாடே பார்த்திங்கன்னா அது பெரிய மாட்டுக்கு வந்து சமம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொன்னாங்க. அது அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் அது இப்போ தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அப்படியே இந்த சைட்லாம் போகும்போது நிறையா கடைலாம் இருந்துச்சு.
ஸோ இதெல்லாம் ஆசையாக இருந்துச்சு, என்ன ஒன்றுமே விளாட முடியல காசு இல்லாதனால. அதனால் திருவிழாக்கு இனிமேட்டு போகும்போது ஜிபேயை நம்பி போகவே கூடாது, கையில் வந்து கேஷ் கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஸோ நான் நிறைய குதிரை தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு வேறு உள்ளெல்லாம் போய் பார்க்க முடியல, ஏன்னா நிறைய கூட்டம் இருந்துச்சு. கோயிலெல்லாம் போயிட்டு பார்க்கவும் முடியல. ஒரு நம்ம இங்கே தானே இருக்கோம், சரி அதனால் எப்பயாச்சும் போய் பார்த்துக்கலாம் ஃப்ரீ டைமில் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ யாரெல்லாம் வந்து andhiyur கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இதுக்கு இந்த கு இங்கே குதிரைலாம் ஓட்டிகிட்டு தான் இருந்தாங்க. நான் போகும்போது சும்மா சாம்பிள் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க போல். மற்றபடி காம்படிஷன்லாம் முடிஞ்சிருச்சு ஃபோர்த்து டேன்றதுனால. நான் வந்து பிஃபோராக போயிருந்தா இந்த தேர் கொண்டுட்டு போனது இதெல்லாம் வந்து பார்த்துருந்துருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து பார்க்க முடியல. நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்ததுனால நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். முழுசாக ஃபுல்லாகவே சுற்றி பார்க்க முடியல க்ரௌடு இருந்ததுனால. ஸோ அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. என்ன ஆனால் தனியாலாம் போகக்கூடாது, ஒரு கும்பலாக ஒரு கேங்காக போனால் கொஞ்சம் நல்லா ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். ஸோ நான் வந்து எங்கள் அப்பா கூட போனதுனால ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுமே இல்லாமல் ஒரு போரிங்காக போச்சு. சரி போயிட்டு எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் பெருசாக ஸோ எங்கள் அக்கா மாமாலாம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களாம் வரலையா, அதனால் நம்ம வந்து சரி நம்ம மட்டும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். கொஞ்சம் ஏன்டா போனோன்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. சரி போயிட்டு ரிட்டன் வரும்போதெல்லாம் வந்து கார்லாம் வந்து அந்த கொஞ்சம் சின்ன பேஸ் ப்ளேஸ் தான் இருந்துச்சு. அங்கே வந்து கார்லாம் மாட்டிக்கிச்சா, சரி போகவே முடியல நம்மளால். அதுக்கப்புறம் எப்படியோ அந்த டிவிஎஸை தூக்கிட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. வ கரெக்டாக நான் ஒரு டூ ஓ டூ ஓ கிளாக் கிளம்புனேன். ஆனால் வீட்டுக்கு வரத்துக்கு சிக்ஸ் ஆகிடுச்சு. பட் வந்து இங்கே கோபிலேருந்து போகிறதுக்கே வந்து எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் வந்து andhiyur திருவிழா போயிட்டு ஜிபே நம்பி யார் யாரெல்லாம் போனீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். பாய் பாய்.